ஆக்டர் விஜயகுமாரோட பேத்தியும் ஆக்டர் அருண் விஜயோட அக்கா பொண்ணுக்கும் இப்போ கிராண்டாக கல்யாணம் நடக்க இருக்குது. இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மொத்த ஃபேமிலியுமே ரொம்பவே ஹாப்பியாக வந்து ஒன்று கூடியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனில் அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்குது. ஸோ இதை வந்து ரொம்பவே ஹாப்பியான மொமெண்ட் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டர் விஜயகுமாரோட மூத்த மகள் தான் அனிதா விஜயகுமார். இவங்க துபாயில் டாக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட மூத்த மகள் தான் தியா. இவங்களும் வந்து டாக்டராக வந்து லண்டனில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தான் வந்து இப்போ கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணத்தை ஒட்டி ரொம்பவே கிராண்டாக வந்து செலிப்ரேஷன் பண்ணலான் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நிறைய பேரை இன்வைட் பண்ணி ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபங்க்ஷனாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஆக்டர் அருண் விஜய் வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருக்கிறதா வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அக்கா மகளுக்கு வந்து கல்யாணம் நடக்க போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க கல்யாணத்தை ஒட்டி நிறைய celebritiesக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களோட கல்யாணம் நாளைக்கு நடக்க இருக்கிறதுல மெஹந்தி ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஒரு கோலாகலமாக திருவிழா போல் நடத்தியிருக்காங்க அனிதா விஜயகுமார்.